வணக்கம். Dina Thagaval செய்திகள். வெட்டுக்காடு கிராமத்தில் வெட்டி சாய்க்கப்பட்ட இளம் பெண். இரவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த குழந்தைகள் கண்முன்னே தாயை அரிவாளால் வெட்டி சாய்த்த சாய்த்த கொடூர சம்பவத்தால் பதற்றம். குற்றவாளிகளை பிடிக்க போலீஸ் தீவிரம். ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வெட்டுக்காடு கிராமத்தில் ஜெர்மின் என்ற முப்பத்தி நாலு வயதான இளம்பெண் தனது பதினான்கு வயது மகள் நிவேதா பெத்தனாட்சி மற்றும் பத்து வயது மகன் திபித் தீஸ்வரன் ஆகியோருடன் தனிமையில் வசித்து வந்த நிலையில் கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி இரவு பத்து மணிக்கு வீட்டுக்குள் நுழைந்த இரண்டு மர்ம நபர்கள் குழந்தைகளின் கண்முன்னே தாயை கொடூரமாக வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய எல்லை பாதுகாப்பு படையில் பணியாற்றி வரும் விஜயகோபால் என்பவருக்கும் ஜெர்மினுக்கும் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்துள்ளது. கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக குழந்தைகளுடன் தனியாக வெட்டுக்காடு கிராமத்தில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஜூலை பதினெட்டாம் தேதி இரவு பத்து மணியளவில் தனது குழந்தைகளுடன் உணவு அருந்திக் கொண்டிருந்த போது வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் ஜெர்மினை பயங்கர ஆயுதங்களால் கழுத்து மற்றும் உடலில் பல்வேறு இடங்களில் சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் ஜெர்மின் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பலியானார். உடனடியாக சாயல்குடி காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த சாயல்குடி காவல்துறையினர் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதுகுறித்து கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இளம்பெண் கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கிறார்கள் சாயல்குடி காவல்துறையினர்.
நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும். நான், தம்பி, அம்மா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிக்கிற டைம்ல தான் கதவை திறந்து வந்து சத்தம்லாம் கேட்கல. வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க ரெண்டு பேரு. அருவா வச்சிருந்தோடனே அம்மா பயத்துல நின்னாங்க. உட்கார்ந்திருந்த மாதிரியே உட்காருங்க அப்படின்ட்டு அம்மா வாயில கை வச்சிருந்தாங்க. அதை எடுத்துட்டு வெட்டிட்டாங்க. எனக்கு படபடன்னு ஆயிடுச்சு. அம்மா அவங்கள வெட்டுறவங்களை இழுத்தேன். இழுத்ததுக்கு என்னை தள்ளி விட்டுட்டு அதுக்குள்ள வெட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. மத்த எதுவுமே சொல்லலை.
ஓடிட்டாங்களா அப்படியே?
ஆமா, அப்படியே கேஷுவலா நடந்து போயிட்டாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி. வந்ததும் அப்படிதான் வந்தாங்க. ஓடிலாம் அந்த மாதிரிலாம் இல்ல.
எத்தனை பேர் வந்தாங்க?
ரெண்டு பேரு. ஒருத்தவங்க வந்து நல்லா வயசானவங்க, குட்டியா குண்டா இருந்தாங்க. ஒரு அண்ணன் நல்லா இருபது வயசு அப்படிதான் இருக்கும். வெள்ளையா இருந்தாங்க. அவங்க மட்டும்தான் மாஸ்க் போட்டிருந்தாங்க. அந்த வயசானவங்க மாஸ்க் போடல.